பார்ப்பான் பாத்திரம் பாத்திரம். இதற்கு அடுத்தபடியாக மனிதன் கொஞ்சம் சேகர் யாதவ் அவர்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காலை அடக்குவதற்கு கிளாதியை சேர்ந்த மலையாளி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக பன்னிரெண்டாம் குடியைச் சேர்ந்த சுப்பராஜ் காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காலை அடக்குவதற்கு சோழப்பட்டியை சேர்ந்த தங்கம் நினைவு குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக கொடி குளத்தை சேர்ந்த பிரபா அவரது காலை காலை அடக்குவதற்கு பட்டமங்கலம் நாடு பட்டத்தரசம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். எல்லாம் தயாராக தற்சமயத்திலே இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஏ கே ராமலட்சுமணன் அகரம் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று, கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் முகமது அமீன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு இம்மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக ஸ்ரீவேலுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவரின் சார்பாக ரூபாய் ஐநூத்தி எதிராக வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கொடிக்குளத்தைச் சேர்ந்த இளைஞரது காரி காளையா, கொடிக்குளத்தைச் சேர்ந்த கருப்பணசாமி குழு வீரர்களா? எங்க பாத்துறோம்? காரி காளையா கருப்பணசாமியா? யாருன்னு பாத்துறோம் பாத்துறோம் பாத்துறோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் P kodikulam தனியாப்புலி கருப்பு கிராம இளைஞரது காரிக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கிளியூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் ஊராட்சி செயலாளர் அவரின் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று, சீர்கழி ஊராட்சி மன்ற தலைவர் மணிகண்டன் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பார்த்தோம் பாத்திரம் பாத்திரம். காலைனா இதிலாக வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிகுந்த வீரர்கள். எங்க பாத்திரம் எங்க பாத்திரம் பாத்திரம் பாத்திரம். தனது சொந்த மண்ணிலே வெற்றி கனியை பெறப்போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க பாத்துருவோம்? கொடிக்குளத்தை சேர்ந்த இளைஞரது காரி காளையா, கொடிக்குளத்தை சேர்ந்த கருப்புசாமி குழு வீரர்களா? வெல்வது யார், வெல்ல போவது யார்? சொந்த மண்ணிலே வெற்றி கனியை பெறப்போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பான். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சேர்ந்த இளைஞரது காரிக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ளது. வீரர்களே காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாடுக்கு சிறப்பு பரிசாக ஒட்டவையை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் முகமது ஹபீப் ஹபீப் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று, சிறுவயலை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று, P kodikulam உதயகுமார் டிரைவர் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று, கிளியூர் ஊராட்சி செயலாளர் அவர்களின் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று, சிறுவயலை சேர்ந்த மணிகண்டன் அவர்களின் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் ஏ என் கே ராம லட்சுமண நகரம் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. ஆச்சரிய சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு நீயா நானா என்று கடுமையான போராட்டம். எங்க பார்த்தோம்? ஜோரா ஒரு சீட்டி செய்யுங்கப்பா, ஜோரா ஒரு சீட்டி செய்யுங்கப்பா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அநேகமா பாத்திரம் மாத்திரம் காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பான காளையா சிறந்த மாடுபிடி வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார். கொடிக்குளம் இளைஞரது காரிக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னே பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம் என்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே கொடிக்குளத்தைச் சேர்ந்த கருப்பசாமி இளைஞர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில சிறப்பு பரிசுகளை பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம். பார்த்து பார்ப்போம்.
சொல்லல சொல்லலாம் மாட்ட போறாங்க. சொல்லல போடுறது சரியில்லை, மாட்ட போறாங்க. கொம்பு எனக்கு மோனையா இருக்கு, போர்க்க போகுது.
எல்லாரும் உள்ள போய் தம்பி, சின்ன பையன் வெளியே போப்பா. ஏய், சின்ன பையன் வெளியே போ.
முதல்ல இருந்து நான் ஓடுனது சரியில்லை, கொம்பு ரொம்ப எனக்கு மோனையா இருக்கு.
பாத்திரம் பாத்திரம் எங்க பாத்திரம்? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டு உட்காந்துருறேன். தேவையில்லாத அதெல்லாம் உள்ள வராதீங்க. சமயம் சப்ஸ்டியூட்ல உட்காந்துங்க, வேற யாரும் எந்திரிக்க கூடாது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கொடிக்குளத்தைச் சேர்ந்த இளைஞர் காரிக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கொடிக்குளத்தைச் சேர்ந்த கருப்புசாமி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பான காளையா சிறந்த மாடுபிடி வீரர்களா?
உள்ள உள்ள தையல் போட கொண்டு போயிடுறாங்க. யார் மாதிரி தொங்குது அப்படியே சதை அப்படியே பிஞ்சு கீழே தொங்குதா லாப்பா. ரெண்டு ஆட்டு ஆட்டுல பிஞ்சு போட்டு பிஞ்ச வச்சு
நல்லா வெள்ளையா வெள்ளைய சுத்தா தெரியும். என்கிட்ட குதிச்சாலும் இங்கிட்டு ஓடியாந்துருக்காங்க, அப்படியே படுத்துட்டாங்க.
போர்.
ரெண்டு பேரும் காயப்பட்டது, ஒரு ஆள் உள்ள இறங்கணும்.
இறங்கிக்காம
தம்பி வெளியில போங்க. மூணு ஆறு ஏழு எட்டு எட்டு தானே இருக்கு. தம்பி ஒரு ஆள் வெளியே போயா. கருப்பு டீச்சர்ட்டு வெளி அவரை வெளியில உட்காந்துருங்க. தம்பி இப்ப இறங்குனது யாரு? ஏய் இப்ப இறங்குனது யாருப்பா? தம்பி ரெண்டு பேரும் காயப்பட்டது, ஒரு ஆள் உள்ள இறங்கணும். அஞ்சாம் நம்பர் உட்காருங்க தம்பி.
பாத்திரம் பாத்திரம் எங்க பாத்திரம்? தற்சமயத்திலே மதுரை ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் P kodikulam தனியாக்குடி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மூன்றாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் பதினோராவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இருக்கு. போன வருஷம் அங்கே வச்சா கரமையில, அடுத்து அங்கே வச்சா.
கொடிக்குளத்தைச் சேர்ந்த இளைஞரது காரிக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
சதை விழுகாம இருக்காது, சதை விழுகாம இருக்காது.
எப்படி உன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கொடிக்குளத்தைச் சேர்ந்த கருப்பணசாமி இளைஞர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என பொருள் காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
இதெல்லாம் ஒண்ணும் செய்யாது. வேறையா வேதனை ஒண்ணும் செய்யாது. இந்த பாக்ஸுக்குள்ளதான் தொடக்கூடாது, உள்பாக்ஸுக்குள்ளதான் தொடக்கூடாது. மித்த பக்கம் வந்து தொட்டுக்கலாம். கலக்கிற நரம்பு விழுந்தாலும் குப்புற குப்புறன்னு இருந்தாலும் இந்த பாக்ஸுக்குள்ள ஒண்ணும் செய்யாது.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதால முன்பாசம் இது இருக்கலாம். அது
காலையில ஒரு ஆளு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சொல்லலையா? ஆடுற சரியில்லை, கொம்பு இருக்கு, எங்கிட்ட வந்து ஓட்ட போயிடும்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் தனி சிறப்பு பெயரை பெற்று தந்து கொண்டிருக்கின்ற கொடிக்குளத்தைச் சேர்ந்த இளைஞரது காரிக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
ஏமாத்தி அல்லசாரி கொம்பா இருக்கு, சம்பந்தம் இல்லாம ஆட்டிட்டு வந்து
பூமி புறா இவ்வளவு கட்டி விடுவாங்களா போய் தள்ளுங்க. நீங்க போய் உங்களை தூக்கி உடனே அங்கே தூக்கி அந்த காலை
எப்படி உன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம் என்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு இளைஞரது கருப்பு கொடிக்குளத்தைச் சேர்ந்த கருப்பணசாமி இளைஞர்கள் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
கம்புக்கு தூக்கி ஒரு ஆட்டத்துல உன் வீட்டுக்கு போய் விழுவ.
இம்மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக P Kodikulam P P Jayamurugan சென்றி நாட்டின் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கொடிக்குளத்தைச் சேர்ந்த இளைஞரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எப்படி உன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே கொடிக்குளத்தைச் சேர்ந்த கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
தூவலாமா?
அவனுக்கு தெரியும் எந்த
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில
எடுத்து வீட்டுல விளாண்டது
மாத்திரம் மாத்திரம் எங்க மாத்திரம் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பார்த்தா அது வாட்டில நின்று ஜாஜியா நீ ஒண்ணு ஆளுக்கு மேல ரொம்ப வயசா இருக்கணும்.
கொடிக்குளத்தைச் சேர்ந்த இளைஞரது காரிக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வட்ட குத்து
எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகையை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கொடிக்குளத்தைச் சேர்ந்த கருப்பசாமி இளைஞர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே சிறப்பு பரிசையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆடு தெளிவா இருக்கும், ஓடி போயிடும். குறுக்கு மாதிரி ஆனா போனாட நிறைய பேர் மேலே அவங்களா இருக்கிற கிணத்துலயே வர மாட்டேங்க. இந்த வெள்ளை கொட்டி உள்ளே போக மாட்டேங்க. போதான் போதாட்டு சும்மா என்ன மாட்டேங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கொடிக்குளத்தைச் சேர்ந்த இளைஞரது காரிக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கொடிக்குளத்தைச் சேர்ந்த கருப்பசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
போன சுவிட்ச் ஆஃப்
பார்த்தோம் பார்த்தோம். தற்சமய வீரர்களே நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டும் தானே பழக்கடம் போட்டா பழக்கடத்துக்கு பத்தாத மாதிரி ஆகுது. மைக்
காலையா காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். பார்த்தோம் பார்த்தோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற தனி சிறப்பு பெயரை பெற்று தந்து கொண்டிருக்கின்ற கொடிக்குளத்தைச் சேர்ந்த கொடிக்குளத்தைச் சேர்ந்த இளைஞரது காரிக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகையை வென்றிடுவோம் என்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே கொடிக்குளத்தைச் சேர்ந்த கருப்பசாமி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில் சிறப்பு பரிசையும் பரிசு தொகையை பெறுவதற்கு
இவன் கட்டுறேன் அந்த பச்சை துண்டு அவங்க மூணு பேருமே பச்சை துண்டு ரெண்டு பேரும் சுத்திக்காங்க. அவங்க இவங்க இந்த இவன் சரியில்லை வந்து இந்த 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 அந்த கால்லாம் நக்கி போயிருக்காங்க அவனுக்கு தான் அப்படி அவன் பண்ணேன்.
இருக்கா அவர் உள்ளூர் ஆளு. ஏன்டா வாடா ஏன்டா ம் இப்போ வந்து வரானே
மூலூர்
இந்த அவனுக்கு காலில் அரைச்சு
இப்போ இப்போ யாரு கேட்டாங்க? ரஞ்சித் தம்பி அது ஏற்கனவே கீழே விழுந்தது.
விழுந்தது. அதெல்லாம் அதெல்லாம் வந்து க அதெல்லாம் விவேக தலைமை சார்.
கீழே விழுந்ததுல விழுந்து
கீழே விழுந்து அரைக்கிறதெல்லாம் அதெல்லாம் சேர்க்க முடியுமா?
முடியல இறங்குடா போய் துண்டு தூக்கி கட்டி இறங்குடா. ஏய்
இது வெளியேறி இதுவே வெளியேறி அங்க தொங்குறோனே முடியாது போச்சு. அதே கிளீனா நிக்குதாடா, கடை வரது கூட வருது இல்லை அவரு அழகா நிக்குது.
அவங்கள போட்டுக்கணும். ஏய்
அடு இதுக்கு அடுத்துல கிளாசரியை போட்டு விட்டுருந்தா சூப்பரா இருக்கும். என்ன சொல்ற, சூப்பரா ஆடுவாங்க. ஆஹ் அவன் வரைக்கும் எடுத்துருவாங்க மாட்டை கிளம்பி ஆடு பாய்ச்சல பாய்ச்ச அளவுக்கு இவன் திரும்ப விட்டு கொம்பளை கை இவன் எங்க அதெல்லாம் போய் கணக்குல
சின்ன
உன்னையெல்லாம் ஓட்டுச்சுன்னா இந்த பக்கம் ஓட்டி அந்த பக்கம் வந்துடும்.
இந்த பக்கம் இறங்கி நீ இறங்கி மாடு பிடிச்சிருக்கியா?
நான் என்ன முண்டைக்கு முடிக்கணும்? நான் அந்த வாய் புண்டை பேசல.
நீ இறங்கி இறங்கியிருக்கியா? நான் இறங்கி.
<laughs> தற்போது சிறப்பாக விளையாடிய இளைஞரது கொடிக்குளம் இளைஞரது காரைக்காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஐயோ
அதெல்லாம் பேசக்கூடாது, மூடுறா.
ஏய் வயசு அவன் ஒரு ஆளை.